எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பது முதல் ஆனி பதினைந்து வரை இந்த நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசி பலன்கள் முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் இப்போது பாக்கிய சனியாகவா இருப்பார் என்று யோசிக்க கூடாது. பாக்கியத்தை தருவார். காரணம் என்னவென்றால், இரண்டாம் இடத்து சனி அவர் பாதச்சனியாகத்தானே இருப்பார், எப்படி பாக்கியத்தை தருவார் என்று யோசிக்கும் போது உங்களுடைய ராசியில் சனியை போன்றே செயல்படக்கூடிய ராகு இருக்கிறார். இப்போது படபடப்பை மட்டும், அதாவது அவசர புத்தியை, கோபத்தை, ஆணவம் அல்லது ஏதேனும் ஒரு குணம், அதாவது படபடப்பை ஏற்படுத்தக்கூடிய குணங்களிலிருந்து தவிர்த்து தெய்வ மார்க்கத்தில் இருக்கும்போது இரண்டாம் இடத்து சனி பகவான் அவர் உங்களுக்கு பாதச்சனியாக அல்ல, பாக்கியத்தையே தருவார். ஏதேனும் ஒரு நிலையிலே பண வரவை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பை தந்து விடுவார். வாழ்நாள் முழுவதும் பணம் வரக்கூடிய அரசு வேலை போன்ற விஷயங்களிலே அமர்வதற்கான வாய்ப்பை தருவார். அது மட்டுமல்லாமல் இருபத்தி ரெண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்து அதிபதியானவர். அவர் ஐந்தில இருந்து திரிகிரக யோகத்தை, புத ஆதித்யம், குரு ஆதித்யம் என்று ஐந்தாம் இடத்திலே தந்த அந்த அற்புத நிலைகளின் காரணமாக பல நிலைகளிலே லாபத்தை தருவார். அது மிகப்பெரிய ஒரு அற்புதம். ஆகையினால் இந்த வாரத்தை பொறுத்தவரை நான்காம் இடத்திலே சந்திரன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. எப்போதுமே சந்திரனானவர் உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் இடத்திற்கு செல்லும் போது நற்பலன்களையே தருவார் என்று நீங்கள் எதிர்பார்த்து நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். சந்திரனானவர் இப்போது உங்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து நிச்சயம் ஏதேனும் கடன், வம்பு, வழக்கு, நோய் இவற்றிலே ஒரு நல்ல யோசனை தோன்றும். சமயோஜித புத்தியின் மூலமாக இந்த இருபத்தி மூன்று இருபத்தி நாலு செவ்வாய் புதன் செவ்வாய் திங்கள் மற்றும் செவ்வாய் கிழமைகளிலே யோசனைகள் மூலமாக வெற்றி கொண்டு விடலாம். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏதேனும் இளையோர் வழியிலே, அதாவது ஆசையின்பால் சென்று அதிலே சிக்கிவிடாதீர்கள்.
நீங்கள் முயற்சிகளை செய்யும் போது அதில் ஒரு வெற்றி மகிழ்ச்சி என்பது இருக்கும். ஆனால் இளையோர் வழியிலே சிக்காமல் இருக்க வேண்டும். உங்கள் பணியிடத்திலே உங்களோடு பணி செய்பவர்கள் உதவி செய்யக்கூடிய வாரங்களுள் இது ஒரு அற்புத வாரமாக அமைகிறது. ராகு மற்றும் சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது ஒரு மிருதங்க யோகம், அது சந்தோஷத்தை தரும். நபாச யோகங்களிலே தாமின் யோகம் என்பது வார துவக்கத்தில உங்கள் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணை இவர்கள் மூலமாக மன மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நீங்களாகவே படபடப்பு அல்லது ஏதேனும் ஒரு சிந்தனையிலே தடுமாற்றத்தோடு இருந்தால்தான் அதில் சிக்கல் தந்துவிடும். குறிப்பாக ஏழாம் இடத்துல கேது செவ்வாய் இணைவு, இங்கு படபடப்பு கூடாது, ஒரு மாற்றம் என்பது இருக்கும். அது ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை, அதனால் வாழ்க்கை துணை மாற்றம் கிடைத்து விடுமா என்றெல்லாம் யோசிக்க கூடாது. வாழ்க்கை துணையினுடைய மனநிலையில அவர்கள் ஏதேனும் மனநிலை டிப்ரெஸ்ட் மனநிலையில இருக்கிறார்கள், மன அழுத்தத்தில இருக்கிறார்கள் என்றால் அதை மாற்றுவதற்கான முயற்சி செய்தால் வெற்றி தரும். இல்லை என்றால் அவர்களை ஏதேனும் நீங்கள் அவர்கள் அவர்களை தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுத்தி விட்டீர்கள், கோபப்படுத்தி விட்டீர்கள் என்றால் அது கோபம் என்பது வெடித்து சிதறி சிக்கலை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்காக ஒரு பதிவையே தந்திருக்கிறேன். இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த இணைவு அப்படித்தான் இருக்கும் ஏழாம் இடத்தில். ஆகினாலே கவனம், வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீதும் கவனம். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயத்திலே நல்லவை இருந்தால் அதை ஏற்று செய்வது, அல்லது தவறு வரும் அல்லது வந்திருக்கிறது என்றால் அதை திருத்தி செய்வது என்று இந்த வாரத்திலே நீங்கள் செய்யும் போது வெற்றிக்கான வழிகளை நீங்கள் பெற முடியும். அதே போல் சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சொன்னேன் ஆரம்பத்திலேயே, அவர் உங்களுக்கு எப்படியாவது ஒரு விஷயத்திலே கைப்பணத்தை கூட்டி தருவார். கைப்பணத்தை, அதாவது கைப்பணம் என்பது உயரக்கூடிய அமைப்பு, பேங்க் பேலன்ஸ் உயரம். உங்களுடைய பேச்சில இனிமை வேண்டும், அதுதான் மிக முக்கியம். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது, பாதச்சனியாக இருக்கும்போது பேச்சில் தவறு ஏற்பட்டால் அதற்கான சோதனையை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உண்மை இருக்க வேண்டும், உள் அன்பு இருக்க வேண்டும், அது உங்களுக்கு வெற்றியை தந்துவிடும். ராகு ராசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் விரிவாக்க சிந்தனைகள் வரும், அது கூட வெற்றி கூட பெறும். நல்ல திசையில இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. காரணம், குருவினுடைய அந்த பார்வை, அருள் பிடி உங்கள் அந்த ராகுவின் மீது இருக்கிறது. ஆகினால் வெற்றிக்கான வழிகள் என்பது இருக்கும். இறை வழிபாடு என்பது மிக முக்கியம். பக்தி மார்க்கத்திலே நீங்கள் உயரங்களை தொடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை அவர்களுக்கு இருந்தக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கு பக்தி மார்க்கம் நல்ல ஆலோசனை. கல்விக்காக கடன் பெறக்கூடிய அமைப்பு, படிப்பிற்காக அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த ஏழில் செவ்வாய் கேது கூட்டணி தொழில் வெற்றியை நிச்சயமாக தரும். உங்களிடம் நிலம் இருக்கிறது, அதை விற்று ஏதேனும் பணம் பணம் வேண்டும் என்று யோசித்தீர்கள் என்றால் அது சற்று சிக்கல் இருக்கக்கூடிய நிலமாக இருந்தாலும் கூட விற்கக்கூடிய அல்லது நில பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய முயற்சிகளை சாத்வீகமாக முயற்சி செய்தால் வெற்றி தரும். ஏனென்றால் கேது என்றாலே இந்த நீதித்துறைக்குள் வரும். சட்ட திட்டங்கள் அல்லது கோர்ட் வம்பு வழக்குகளில ஒரு சாதகம் வேண்டும் நிலம் சார்ந்த விஷயத்திலே என்றால் கேது செவ்வாய் கூட்டணி என்பது ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை தரும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நல்ல அனுகூலத்தை தரும். ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நான் முதலிலே சொன்னேன், உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்கு குறைவு இருக்காது. யாராலும் தடுக்க முடியாத அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற முடியும். அதற்கு தேவை உண்மை, உள்ளன்பு. ஐந்தில் மூன்று கிரக இணைவிலிருந்து அந்த புதன் பிரிந்து வருகிறது. இந்த திரிகிரக யோகம் என்பது வெற்றியை தரும். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரமாக அமைகிறது. உங்களுடைய ராசியின் மீது இருக்கக்கூடிய அந்த குரு பார்வை, ராசியில் இருக்கக்கூடிய ராகு, இவையெல்லாம் எந்த விதமான நிலையிலும் கூட சமயோஜித சிந்தனையை தந்து செயல்பட வைக்கும். படபடப்பு நீங்க வேண்டும், மனக்குழப்பத்திலிருந்து நீங்க வேண்டும். வாரத்தினுடைய துவக்கத்துல இருபத்தி மூன்று இருபத்தி நாலு திங்கள் செவ்வாயிலே சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகள்ல தெளிவான ஒரு மனநிலை கிடைக்கும். அப்போது பிரச்சனைகளிலிருந்து எப்படி விலகுவது என்று யோசித்து உங்களுடைய செல்வத்தை உயர்த்தி கொள்ள, செல்வாக்கை உயர்த்தி கொள்ள, குடும்பத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நன்மையாக நடத்தி கொள்வதற்கு முயற்சி செய்யும் போது வெற்றி தரும். சதய நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு சதயம் ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். நன்மையை தவிர வேறு எதுவும் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. எப்போது பிரச்சனை வரும் என்றால் தேவையே இல்லாமல் நீங்களாகவே சென்று ஏதேனும் தேவையற்ற ஒரு ஒப்பந்தம், தேவையற்ற பேச்சு, வீண் விவாதங்களிலே சிக்கினால்தான் சிக்கல், இல்லை என்றால் வெற்றித்தான். புதிய முயற்சிகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. புதிய வாகனம், புதிய வீடு, புதிய இடமாற்றம், இவையெல்லாம் வெற்றியை தரும். அதேபோல் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றிலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் குருவினுடைய பார்வை பெறக்கூடியதாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ஏழை சனி காலத்திலும் கூட இனிமை என்பது இருக்கும். குரு பார்வை என்பது அற்புதமாய் உங்களுடைய ராசிக்கு ராகு இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தி படபடப்பை குறைத்து வெற்றிக்கான வழி இருக்கிறது. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இல்லத்திலே இருந்த சுபகாரியங்கள் தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை நேர்மையோடு உள்ளன்போடு பிரதிபலன் எதிர்பார்க்காமல் கடமையை சரியாக செய்தால் வெற்றி நிச்சயமாக இருக்கும். வாரத்திலே சிறந்த நாட்களாக இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து சற்று கூடுதல் அனுகூலத்தை தரும். சனி பகவானுக்கான வழிபாடு, விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களில ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து மணி பத்து நிமிடம், அதாவது பி எம் வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் மூன்று பதினாறு பி எம் வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம்.
மரண யோகம் மூன்று பதினாறு பி எம் வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை நான்கரை மணிக்குள் மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி பத்து செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு பி எம் வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினாலே அது கடமை. உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அடுத்தது புதன்கிழமை ஆனி பதினொன்று ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு ஒன்று பி எம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் பத்து நாற்பது ஏ எம் வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி பன்னிரண்டு ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நாலு பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் துதியை.
நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி ஆறு ஏஎம் வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் எட்டு நாற்பத்தி ஆறு ஏஎம் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் மூன்று முப்பதுக்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையில மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு ஆறரை மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் ஒன்பது நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள் ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பத்தொன்பது ஏஎம் வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ஒன்று ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் ஏழு இருபத்தி ஒன்று காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை, அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து ஐந்து பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி பதினான்கு ஜூன் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது ஐம்பத்தி நாலு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி ஐந்து ஏஎம் வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் ஆறு முப்பத்தி ஐந்து காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது ஆறு முப்பத்தி ஐந்துக்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி பதினைந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதினான்கு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம்.
சதுர்த்தி விநாயகர் வழிபாடு. ஆறு முப்பத்தி நாலு ஏஎம் வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பது மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு நான்கு நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் அந்த பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சள், மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது பதினாறு படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த பதினாறு படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் பதினாறு வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, பதினாறு வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.